வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு கல் பொறுக்கிற இயந்திரங்க. இந்த கல் பொறுக்கிற இயந்திரம் வந்து வாடகைக்காக இவங்க சொல்லியிருக்காங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கல் பொறுக்கிற இயந்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடகை பணிக்காக கேட்டிருக்காங்க. இந்த இயந்திரம் வந்து எப்படி இயங்கப்படுது அதனுடைய வந்து வீடியோஸ் எல்லாம் நம்ம முழுமையாக நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை இருப்பவர்கள் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கல் வந்து காட்டில் வந்து சுத்தமாக வந்து பொறுக்கி கொடுத்துருவாங்க. அந்த கல் பொறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் வந்து இவங்க வந்து வாடகை பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் கல் இருக்கிற காட்டில் வந்து இந்த வண்டியை வந்து கொண்டு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா கல் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிற பெட்டியில் வந்து சேகரிக்கப்பட்டுருங்க. அந்த சேகரிக்கப்பட்ட கல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் வந்து டிராக்டர் பெட்டியில் வந்து இந்த மாதிரி லோடு பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து வீடியோவே தெளிவாக தெரியுற மாதிரி பின்னாடி ப்ளே பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓடுற முறைகள் எல்லாமே தெளிவாக தெரியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கல் சேகரிக்கிற பெட்டி மட்டும்தான் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சேகரித்த கல்லை வந்து டிராக்டர் காட்டுக்குள்ளே நிறுத்திட்டிங்கன்னா அது மாதிரி அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சேகரிக்கப்பட்ட கல்லை வந்து இந்த மாதிரி பெட்டியில் வந்து லோடு இதுவே பண்ணி விட்ருங்க. எளிமையாக ஆள் வந்து ரொம்பவுமே மிச்சப்படுத்த முடியுங்க. ஆள் கூலியே கிடையாதுங்க. கல் பொறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா விவசாயிகள் நிறைய பேர் வந்து ஆளுகளை வச்சு தடுமாறிக்கிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூலி நாளி ஆகுதுங்கிற காலத்தில் இந்த கல் பொறுக்கிற இயந்திரத்தை கொண்டு ரொம்பவுமே குறைந்த வாடகையில் எளிமையாக வந்து காட்டில் இருக்கிற கல்லை வந்து எளிமையாக வந்து சேகரித்து இந்த கல் பெ பொறுக்கிற பெட்டியில் சேகரித்து அதை வந்து உங்களுக்கு டிராக்டர் பெட்டியில் வந்து கொட்டிட முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா விதமான வயல்கள்லையும் இந்த பெட்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. கல் பெருக்கிற பெட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுடைய தோட்டம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற தெளிவாக அட்ரஸ் டீட்டெயில் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை கொண்டு வந்து அவங்க காட்டில் இருக்கிறத வந்து கல் பொறுக்கிடுவாங்க. கல் பொறுக்கிற இந்த பெட்டி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் காட்டில் இருக்கிற காடு வந்து மண் இருக்கு இருவலாக இருந்ததுன்னா அது எப்படி உழவு பணிகள் செய்து வைத்திருக்கணும் அப்படிங்கிற முறைகளில் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே வந்து அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க எல்லா விளக்கமும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உழவு பணிகளெல்லாம் பண்ணி காடுல வந்து உழவு பணிகளாக செய்து முடிச்சிருந்தீங்கன்னா இந்த கல் பெருக்கிற பெட்டியை கொண்டு இந்த மாதிரி வந்து காட்டில் வந்து உழவு பணி செஞ்ச காட்டில் வந்து கல் பொறுக்கிற பெட்டி கொண்டு இந்த மாதிரி வந்து கல்லை வந்து பொறுக்கி பின்னாடி அந்த பெட்டியில் சேகரிச்சுக்குவாங்க. சேகரித்த கல்லை பெட்டியில் லோடு பண்ணி விட்ருவாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சேர ஒரே வாடகை தாங்க. தேவை இருப்பவர்கள் இந்த கல் பொறுக்கிற பெட்டின்னு வந்து உங்கள் காடுகளுக்கு பயன்படுத்திக்கங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்குதுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவை இருப்பீங்க, ஏதாவது சந்தேகம்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாங்க. எல்லா விதமான மண்களுக்குமே இந்த பெட்டி வந்து பொருத்தமான பெட்டிங்க. எல்லா விதமான கற்களையுமே வந்து பொறுக்கிறதுக்கு இந்த பெட்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த கல் பெருக்கிற பெட்டியை கொண்டு காட்டில் இருக்கிற கற்களை பொறுக்கி பயன்படுத்துறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.